விடாம பேஞ்சுக்கிட்டு இருக்கிற மழையில புறா, கொங்கா, குருவி, கிளி, கழுகு கஷ்டப்பட்டுக்கிட்டு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற ஒரு பலகையில உக்காந்துருந்தாங்க. ரொம்ப தவிச்சுக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மங்கா, பறவை, கழுகு, கிளி எல்லாருமே அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருங்க. எந்த பக்கத்துல இருந்து நம்மளுக்கு ஆபத்து வரும்னு தெரியாது. நம்ம தான் பத்திரமா இருக்கணும். ஆமாம் குருவி, நான் மேற்கு திசைய பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் தெற்கு திசைய பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் வடக்கு பக்கம் பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் கிழக்கு பக்கம் பாக்குறேன். நான் மட்டும் உங்களையே பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன், எதுக்காக? நாங்க என்ன பண்றோம்னு பார்த்து எங்களையே சாப்பிடுறதுக்கா? குருவி சொன்ன உடனே கழுகு மூஞ்சி சின்னதா வச்சுக்கிட்டு தனக்குள்ள தானே, குருவிக்குள்ள ஏதாவது மாயசக்தி இருக்கா? என் மனசுக்குள்ள யோசிச்சத அப்படியே சொல்லிடுச்சு. எப்படியாவது நல்ல விதமா ஏதாச்சும் செஞ்சு என் மேல இருக்கிற கெட்ட பேரை மாத்தணும். இல்லைன்னா எல்லாரும் என்னை பார்த்து பயந்து என்னை விட்டு போயிடுவாங்க. அப்படி யோசிச்சு வெளிய மட்டும் குருவி கிட்ட, இல்ல குருவி, நான் ரொம்பவே சேஞ்ச் ஆயிருக்கேன். நான் இப்போ நான்வெஜ்ஜ சாப்பிடுறது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா வெஜ் சாப்பிட பழகிக்கிறேன். இப்ப உன்னோட வெஜ் நான்வெஜ் ஃபுட்டை பத்தி கொஞ்சம் அந்த பக்கம் வைக்கிறியா? நம்ம மட்டும் நம்மள காப்பாத்திக்கிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். யாராவது காக்காவை பத்தி யோசிச்சிங்களா? அந்த சோம்பேறி காக்காவை பத்தி என்ன யோசிக்கிறது பறவை? அட, அது என்ன பண்ணாலும் அது நம்மளோட ஃப்ரெண்ட் இல்லையா? அது கஷ்டப்படாம நம்ம தானே அதுக்கு புத்தி எடுத்து சொல்லணும். ஆமா, அந்த காக்கா நம்ம பேச்ச கேட்டு நம்ம சொல்றபடி நடந்திருந்தா இன்னைக்கு நம்ம கூட இங்கே இருந்திருக்கோம், அதோட உயிரை காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம சொல்ற பேச்ச கேட்காம கட்டிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது பறவை? ஆமாம் பறவை, உனக்கு இப்பதான் அந்த காக்காவை பத்தி நினப்பு வந்துச்சு. ஆனா எனக்கு கொங்காவுக்கு கிளிக்கு அப்பவே நினப்பு வந்து அதை பார்க்க போனோம். அப்ப அது என்ன சொல்லிச்சு தெரியுமா? அப்படி சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த பத்தி சொல்லுச்சு. ஒரு பக்கம் காக்கா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கொங்கா, கிளி, குருவி மூணு பேரும் உக்காந்துருந்தாங்க. வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் தண்ணி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த தண்ணிய பார்த்து கிளி, குருவி, கொக்கு கஷ்டப்பட்டாங்க. காக்கா, இங்கிருந்து கிளம்பி போலாம் வா. காத்து அதிகமாயி மரம் கொம்பெல்லாம் காத்துக்கு கீழே விழுந்து எங்களோட வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. உன்னோட வீடு கூட விழுந்துரும். ச்சீ, என்ன சொல்றீங்க நீங்க? முந்தா நேத்து மழை வரும்போது இப்படிதான் சாப்பாடு கிடைக்காது கிடைக்காதுன்னு என் உயிரை வாங்கிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ ஜோரா மழை வருது, காத்தடிக்குதுன்னு கதை கட்டுறீங்களா? போங்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அப்போ குருவிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவத்துல காக்காவை அடிச்சிச்சு. அப்போ காக்காவுக்கு கோவம் வந்து, எதுக்குடி அந்த அடி அடிக்கிற? எனக்கு வர கோவத்துல உன் கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன் பாரு, கொஞ்சம் வெளிய பாரு. இப்படி வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்கிற தண்ணிய காட்டி சொல்லிச்சு. அப்போ காக்கா தண்ணிய பார்த்து, அந்த தண்ணியா? அது என்ன என்ன பண்ண போகுது? அப்படி கொட்டி இப்படி போயிட போகுது. என்ன ஆனாலும் நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். நீங்க போங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க. சோம்பேறித்தனம் இருக்கணும், ஆனா இவ்ளோ இருக்க கூடாதுடி. உன்னோட சோம்பேறித்தனத்தினால உன்னோட உயிர் போக போகுது பாரு. வாய மூடிக்கிட்டு எங்க பேச்ச கேட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே வா. எப்படியாவது இந்த மழையில தப்பிச்சு இந்த காட்டை விட்டு வெளியே போயிடலாம். வாய மூடிக்கிட்டு போறீங்களா? எனக்கு தூக்கம் வருது. அப்படி சொல்லி காக்கப்படுத்து தூங்கிச்சு. சோம்பேறி காக்காவோட வீடு இடிஞ்சு விழுந்துகிட்டு இருந்துச்சு. இதோட சோம்பேறித்தனத்தினால இது உயிர் விடணும்னு இது தலையில எழுதியிருக்கு. நம்ம எவ்வளவு சொன்னாலும் நம்ம பேச்ச கேட்க மாட்டா. வாங்க நம்ம இங்கிருந்து கிளம்பலாம். இப்படி சோம்பேறி காக்கா வீட்ல இருந்து வந்த கதைய பத்தி சொன்னாங்க. எல்லாருமே அந்த தேங்குற படகு மேல உக்காந்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லு பறவை, நாங்க வான்னு சொன்னாலும் வரமாட்டேன்னு அடம் புடிச்சிச்சே, இப்ப என்ன சொல்ற? சரிடி குருவி, எனக்கு இந்த விஷயம் தெரியாதுல. சரி பறவைங்களா, அந்த சோம்பேறி காக்காவை பத்தி நம்ம எதுக்காக யோசிக்கணும்? நம்ம இந்த மழையிலிருந்து எப்படி தப்பிச்சு உயிர் காப்பாத்திக்கணும்னு அத பத்தி மட்டும் யோசிக்கலாம். நம்ம இந்த மழையில எங்க போறது, எப்படி வாழ்றது, என்னத்த சாப்பிடுறது, இப்படி நம்மள பத்தி மட்டும் யோசிக்க நிறைய விஷயங்க இருக்குல்ல. இப்படி பேசிக்கிட்டே போகும்போது அந்த தண்ணியில ஒரு மரம் சாஞ்சிருக்கிறத பார்த்தாங்க. அங்க பாருங்க, ஒரு மரம் தண்ணியில எப்படி சாஞ்சிருக்குதுன்னு. இந்த தேங்குற படகு அந்த மரத்துக்கு முட்டுன உடனே நம்ம தண்ணியில கவுந்துருவோம். நம்ம இந்த தண்ணியிலேயே உயிரை விட்டுருவோமா என்னன்னு தெரியல. ஐயோ, நம்ம என்ன பண்றது? இப்போ செய்யறதுக்கு என்ன இருக்கு? இந்த கொட்டுற மழையில அந்த மரத்து மேலேயே உக்காந்துதான் இருக்கணும். இப்படி மங்கா பறவை குருவி பேசிக்கிட்டு இருக்கும்போது கழுகு மட்டும் சோம்பேறியா வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்கிற காக்காவை பத்தி யோசிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சோம்பேறி காக்கா இவங்க எல்லாருமே போய் கூப்பிட்டாலும் வரலன்னா அது எதை பத்தி யோசிக்குது? அது சோம்பேறித்தனம் இல்ல, அது ஏதோ பிளான் பண்ணிருக்கு. இதுதான் சரியான நேரம். நான் காக்கா வீட்டுக்கு போனா காக்கா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும். யாருக்குமே தெரியாம அந்த காக்காவை கொன்னு தின்னுறேன். அந்த சோம்பேறி காக்கா என்னோட சாப்பாடாக போகுது. வாரே வா, இதுதான் நல்ல ஐடியா. குருவிக்கு ஏதாவது சொல்லி இங்கிருந்து கிளம்பி போனோம் அப்படி யோசிச்சிச்சு. அங்க சோம்பேறி காக்கா கட்டில் மேல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. கொட்டுற மழையில தண்ணி வீடு முழுக்க நிறைஞ்சி பெட்டு வரைக்கும் வந்துருந்துச்சு.
இந்த பக்கம் கழுகு, ஐயோ அந்த மரத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். இத்தனை காலமா இந்த காட்டுல தான் வளர்ந்தேன். இப்போ இதே காட்டுல உயிரை விட்டுடுறேன். என்ன விட்டுருங்க, நான் கூட அந்த சோம்பேறி காக்கா வீட்டுக்கு போய் அது கூடயே வாழ்ந்துக்கிறேன். அப்படி சொல்லி மழையில பறந்துகிட்டு சோம்பேறி காக்காவோட வீட்டுக்கு போச்சு. அத பார்த்த குருவி, கிளி, கொக்கு, பறவை எல்லாருமே கழுக யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம், ஏ பறவை, அந்த கழுகு இங்கிருந்து பறந்து போகும்போது என்ன சொல்லுச்சு? இந்த காட்டுல தான் இவ்ளோ நாளா வளர்ந்தேன். அது இல்ல, காக்கா வீட்டுக்கு போய் காக்கா கூடயே இருக்கிறேன்னு சொல்லுச்சு. இந்த கழுகு ஒன்னும் சாதாரணமான கழுகு இல்ல, போய் அந்த சோம்பேறி காக்காவை கொன்னு சாப்பிடுறதுக்கு தான் போயிருக்கு. எப்படியும் நம்ம கூட இல்ல, காக்கா மட்டும்தான் இருக்கு. அந்த காக்கா என்ன கத்துனாலும் நம்ம யாருமே இல்லாததுனால யாருமே வரமாட்டாங்கன்னு யோசிச்சுதான் கழுகு போயிருக்கு. அப்போ வாங்க, நம்ம எல்லாருமே போய் சோம்பேறி காக்காவை கழுகு கிட்ட இருந்து காப்பாத்தலாம் அப்படி சொல்லி அங்கிருந்து எல்லா பறவைங்களும் பறந்தாங்க. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் எதை பத்தியும் யோசிக்காம எல்லா பறவைங்களும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. காக்காவோட வீட்டுக்கு வேகமா போனாங்க. கழுகு காக்கா வீட்டுக்கு வந்துச்சு. அடிக்கிற மழையில காக்கா முழுவி போற மாதிரி இருந்துச்சு. இதோட சோம்பேறி தனத்தினால எனக்கு பிரயோஜனம் ஆகும்னு நான் யோசிக்கவே இல்ல. அப்படி யோசிச்சு காக்காவை கொத்திச்சு. வலி எடுத்ததுனால காக்கா கண்ணு திறந்து பாத்துச்சு. காக்கா மேல கழுகு உக்காந்து இருந்துச்சு. அத பார்த்த காக்கா எகுறதுக்கு பாத்துச்சு. அத கவனிச்ச கழுகு மறுபடியும் கொத்திச்சு. காக்கா கண்ணீரை விட்டுக்கிட்டு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடு. குருவி, கிளி, மங்கா, எங்க இருக்கீங்க? என்ன வந்து காப்பாத்துங்க. அத கேட்ட கழுகு சத்தமா சிரிச்சு, ஏய், இந்த காட்டுக்குள்ள நீ, நான், காத்து, மழை இத விட்டா யாருமே இல்ல. எனக்கு தெரிஞ்சு எல்லா பறவைங்களும் அந்த படுகோட உதவியால தண்ணியில போய்கிட்டு இருப்பாங்க. இங்க உன்னை காப்பாத்த யாருமே வரமாட்டாங்க. அப்படி சொன்ன உடனே நான் இருக்கிறேன் அப்படி சொல்லி குருவி ஜன்னல்ல வந்து உக்காந்துச்சு. நான் கூட இருக்கிறேன் அப்படி சொல்லி பறவை பெட்டுல வந்து உக்காந்துச்சு. உங்க கூட நான் கூட இருக்கிறேன் அப்படி சொல்லி கொக்கு பக்கத்துல இருக்கிற பெட்டு மேல வந்து உக்காந்துச்சு. கழுகு இவங்களெல்லாம் கோவமா பார்த்து, இப்போ கிளி கூட வரணும்ல, அது மட்டும் எதனால வெளியே இருக்கு? அப்படி சொன்ன உடனே கிளி வந்து கழுகு மேல உக்காந்துச்சு.
நான் கூட இருக்கிறேன். அந்த வார்த்தையை கேட்டு கழுகுக்கு கோவம் வந்து எல்லாரையும் கோவமா பார்த்துச்சு. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருமே எனக்கு தனித்தனியா கிடைப்பீங்க, அன்னைக்கு பாத்துக்கிறேன் உங்களை அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து போச்சு. சோம்பேறி காக்கா எல்லாருக்கும் நன்றிய சொல்லி எல்லா பறவைங்களோட முகத்தை பார்த்துச்சு. இன்னையிலிருந்து சோம்பேறித்தனமா இருக்க மாட்டேன், உங்க எல்லாருக்கும் நான் வாக்கு கொடுக்கறேன், என்ன நம்புங்க அப்படி சொல்லி வாக்கு கொடுத்துச்சு. உண்மைன்னு நம்பி சோம்பேறி காக்காவை காப்பாத்துனாங்க. அதுக்கப்புறம் எல்லா பறவைங்களும் மலை மேல போய் உக்காந்தாங்க. கர்ப்பமா இருக்கிற லக்ஷ்மி அப்படிங்கிற பசுமாடு ஒரு காட்டுக்குள்ள வந்துச்சு. இந்த காட்டுல மழை இல்லாம எல்லாமே காஞ்சி போயிருக்கு. எங்கேயுமே குடிக்கிறதுக்கு கூட தண்ணியே இல்ல. இப்ப நான் என்ன சாப்பிடுறது, என்ன குடிக்கிறது? இந்த காட்டுக்குள்ள பயங்கரமான விலங்குகளோட கூட்டம் இருக்கு. நான் ஒண்டியா இருந்தா ஓடியாவது அந்த விலங்கு கிட்ட இருந்து என் உயிரை காப்பாத்திக்குவேன். ஆனா நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன், ஓடி என்னோட உயிரை கூட காப்பாத்திக்க முடியாது. இப்படி லக்ஷ்மி மாடு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அந்த பசுமாடு அந்த காட்டுக்குள்ள கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு ஒரு முடிவை எடுத்துச்சு. ஐயோ, இதுக்கப்புறம் என்னால இந்த காட்டுக்குள்ள இருக்க முடியாது. நான் இந்த காட்டை விட்டு வேற காட்டுக்கு போறேன். இங்கே பக்கத்துல ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ள பயங்கரமா இருக்கிற விலங்குங்க இல்ல. நான் என்னோட குழந்தைய பெக்கிற வரைக்கும் அந்த காட்டுக்குள்ளதான் இருப்பேன். அப்படி யோசிச்சு லக்ஷ்மி பசு பக்கத்து காட்டுக்கு போச்சு. அந்த காட்டுக்குள்ள பறவைங்க தான் இருந்துச்சு. லக்ஷ்மி மாடு முன்னாடி போகும்போது அது ஒரு புறாவை பார்த்துச்சு. நண்பா நில்லு, யார் நீ? இப்படி நாலு கால்ல இருக்கிறவங்கள நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. உனக்கு ரெக்கை கூட இல்ல. ரெக்கை இல்லனா நீ எப்படிதான் பறக்குவ? இப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டுச்சு பறவை. அப்ப அந்த லக்ஷ்மி மாடு சிரிச்சுக்கிட்டே, நண்பா, என் பேரு லக்ஷ்மி. நான் விலங்குங்க கூட்டத்துக்கு சேர்ந்தவ. நான் ஒரு பசுமாடு. நான் உங்கள மாதிரி ஆகாயத்துக்கு பறக்க மாட்டேன். என்னோட நாலு காலுங்களால நான் நடந்துதான் வருவேன் அப்படின்னு பசுமாடு சொன்ன உடனே, மொத தடவை இந்த மாதிரி விலங்க பார்த்த உடனே அந்த பறவைக்கு பசுமாடு கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு, அப்ப நீ எங்கள மாதிரி பறவை இல்லையா? சரி, நீ இந்த காட்டுக்கு எதுக்காக வந்த? அப்படி கேட்ட உடனே அந்த பசுமாடு அது முதல்ல இருந்த காட்டுக்குள்ள இருக்கிற பயங்கரமான விலங்குங்க பத்தி சொல்லுச்சு. அந்த காட்டுல பயங்கரமான விலங்குங்க இருக்கு. அதுங்க என்ன பார்த்தா கொன்னு தின்னுடும். நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன். அப்படி சொன்ன உடனே பறவைக்கு பசுமாடோட வார்த்தையே புரியல. நண்பா, எனக்கு உன்னோட வார்த்தை புரியல. கர்ப்பம் அப்படின்னு என்ன?
ஓ, உனக்கு இது கூட தெரியாதா? கர்ப்பம் அப்படின்னா என் வயித்துல என்னோட குழந்தை இருக்கு. கொஞ்ச நாள்ல என்னோட குழந்தைக்கு நான் உயிர் கொடுப்பேன். ஓ, இப்ப புரிஞ்சிச்சு நண்பா. நாங்க முட்டை வச்சு எங்க குழந்தைக்காக காவல் இருப்போம். ஆனா நீ உன் வயித்துக்குள்ளேயே உன் குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க. நல்லா இருக்கு. சரி நண்பா, நம்ம மறுபடியும் பார்க்கலாம். அப்போ உடனே அந்த பசுமாடு பயத்துல ஜோரா சத்தம் போட்டு, அது என்ன நண்பா, இப்பதான் என்னோட நண்பன்னு சொன்ன, இப்ப என்னைய விட்டுட்டு போற? எனக்குன்னு இந்த காட்டுல யாரு இருக்கா? நான் வாழணும்னு தான் இந்த காட்டுக்கு வந்தேன். எனக்கு இங்கே யாருமே தெரியாது. உன்னை விட்டா. நான் என்னோட குழந்தைக்கு உயிர் கொடுக்கற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கறியா? அப்படி லக்ஷ்மி மாடு கேட்ட உடனே பறவை கொஞ்ச நேரம் யோசிச்சு, நண்பா கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன். உனக்கு தங்குறதுக்கு ஒரு இடத்த காட்டுறேன் வா. இப்படி அந்த பறவை அந்த பசுமாடு மேல உக்காந்துக்கிட்டு ஒரு மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போச்சு. நண்பா, இதுதான் நீ தங்க வேண்டிய இடம். இந்த மரத்துக்கு கீழே நீ எவ்வளவு நாள் வேணும்னா இருக்கலாம். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல நண்பா. உன்னோட உதவிய நானும் என்னோட குழந்தையும் மறக்க மாட்டோம். ஐயோ, அவ்வளவு பெரிய பேச்செல்லாம் பேசாத நண்பா. உன்னோட குழந்தை உயிர் காப்பாத்த இந்த காட்டுக்குள்ள வந்திருக்க. உனக்கு உதவலன்னா எப்படி சொல்லு? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு காக்கா வந்துச்சு. என்ன பறவை, யாரையோ இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருத்தரு நான் பார்த்ததே இல்ல. யார் இவங்க? காக்கா, இங்க பாரு, இவங்க பேரு லக்ஷ்மின்னு. இது ஒரு மாடு. இப்படி நடந்த விஷயத்த பத்தி ரொம்ப விவரமா எடுத்து சொல்லுச்சு. அப்போ காக்கா, அதெல்லாம் சரி, ஆனா நீ இந்த பசுமாடை எதுக்காக என்னோட முட்டை இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க? நான் இல்லாத நேரம் பார்த்து என்னோட முட்டைய சாப்பிட்டுச்சுன்னா எனக்கு இத பார்த்தாவே ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஐயையோ, அந்த மாதிரி எல்லாம் நான் பண்ண மாட்டேன் காக்கா. நான் புல்லு பழங்களை தான் தின்னு வளர்றவ. அது மட்டும் இல்லாம நான் கூட ஒரு தாயாக போறேன். ஒரு தாய் மனசு இன்னொரு தாய்க்கு தெரியாதா? இல்ல, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல. இங்க பாரு பறவை, உடனே இந்த பசுமாடை இங்கிருந்து கூட்டிட்டு போ. இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படி சத்தமா கோவத்தோட சொல்லிச்சு. அப்போ பறவை, காக்கா கொஞ்சம் சமாதானமா இருந்து நான் சொல்றத கேளு. இங்க பாரு, உன்னோட மரத்து பக்கத்திலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணிக்காக தான் இந்த பசுமாடு இங்கேயே இருக்கட்டும்னு நான் சொன்னேன். இத தவிர இந்த பசுமாடு எங்க இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படும். அதுக்குன்னு இந்த பசுமாடை இங்க வச்சுக்கிட்டு என்ன கஷ்டப்பட சொல்றியா? ஐயோ காக்கா, நான் சொல்றத கேளு. இந்த பசுமாடு இங்கதான் இருக்கும். வேணும்னா எல்லா பறவைங்க கிட்ட பேசிட்டு உன்னோட கூட இங்கிருந்து மாத்த பாக்குறேன்.
இப்படி பறவை காக்காவை மிரட்டின உடனே காக்கா ஒத்துக்குச்சு. இப்படி பறவை பசுமாட்டுக்கிட்ட மறுபடியும் வரேன் அப்படின்னு போயிடுச்சு. அப்போ காக்கா அதோட மனசுக்குள்ள, வந்து கொஞ்ச நேரம் கூட ஆவல, அதுக்குள்ள எனக்கே வேட்டு வைக்கிறியா? நீ இங்க எப்படி இருக்கிறேன்னு நான் பாக்குறேன். இப்படி பசுமாடு மேல கோவம் பட்டுச்சு. அன்னைக்கு நைட்டு பசுமாட தூங்க விடாம அந்த காக்கா சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. காக்கா, கொஞ்ச நேரமாவது கத்தாம இருக்க மாட்டியா? நான் கர்ப்பமா இருக்கிறேன். இந்த நேரத்துல எனக்கு தூக்கம் ரொம்பவே முக்கியம். இது என்னோட வீடு, என்னோட மரம், நான் இப்படிதான் கத்துவேன். நீ இங்க இருந்தா இரு, இல்லைன்னா போ. அப்படி சொல்லி மறுபடியும் கத்த ஆரம்பிச்சுச்சு. இப்படி ஒண்ணுமே செய்ய முடியாம பசுமாடு தூங்காம கஷ்டப்பட்டுச்சு. மறுநாள் பறவை கொஞ்சம் பழத்துங்களை கொண்டு வந்து, நண்பா இங்க பாரு, உனக்காக பழங்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த பழங்களை சாப்பிட்டா உன் வயித்துல இருக்கிற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பறவை, எதுக்காக உனக்கு இவ்ளோ கஷ்டம்? இதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? நீ இங்க விருந்தாளியா வந்திருக்க, உன்னை பாத்துக்கிறது என்னோட கடமை. சரி, இத சாப்பிடு, நான் மறுபடியும் சாயங்காலம் வந்து பாக்குறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. பசுமாடு அந்த பழத்தை திங்கிலான்னு பாக்கும்போது காக்கா அந்த பழத்தை தான் சாப்பிடணும்னு கொண்டு போயிடுச்சு. என்ன மாடு, உனக்கு பழம் வேணுமா? எங்க பழம் வேணும்னா மேல எகிரி எடுத்துக்கோ பாக்கலாம், வா பாக்கலாம். இப்படி காக்கா பசுமாட கிண்டல் பண்ணிச்சு. ஆனா பசுமாடு எதுவுமே யோசிக்காம மரத்தோட இலைங்கள சாப்பிட்டுச்சு. அப்ப காக்கா மாடு மேல உக்காந்துக்கிட்டு மாட கொத்திக்கிட்டே இருந்துச்சு. பாவம், அந்த மாடு வலி தாங்காம கத்திக்கிட்டு இருந்துச்சு. காக்கா, அப்படி கொத்தாத, ரொம்ப வலி எடுக்குது. அப்படி நீ கொத்துனா என்னோட குழந்தைக்கும் அடிபடும் அப்படி சொல்லிச்சு பசுமாடு. இப்படி அந்த காக்கா பசுமாடுக்கு இம்சை கொடுத்துச்சு. ஆனாலும் அந்த பசுமாடு எல்லாமே தாங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்கா காட்டுக்குள்ள போய் சாயங்காலமா வந்துச்சு. வந்து மாட்டு மேல உக்காந்துக்கிட்டு மாட்டை கொத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்ப காக்கா பசுமாட பார்த்த உடனே பசுமாடு வாயிலிருந்து ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த காக்கா பயந்து போயிடுச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பசுமாடு என்னோட முட்டைய தின்னுடுச்சு, அதனாலதான் இது வாயிலிருந்து ரத்தம் வருது. அன்னிக்கே சொன்னேன் இத கிட்ட சேர்க்க கூடாதுன்னு, இத கொல்லாம விடமாட்டேன். அந்த புறா எங்க? அப்படி யோசிச்சுக்கிட்டு அந்த காக்கா பறவை கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. பறவை, எல்லாமே உன்னாலதான், உன்னாலதான் என் குழந்தைங்க செத்துட்டாங்க. அந்த மாடை நான் கொல்லாம விட மாட்டேன். ரொம்ப கோவத்தோட இருந்துச்சு அந்த காக்கா. அப்ப பறவை, நண்பா, கவலைப்படாத, அந்த மாடு அப்படி பண்ணிருக்காது. அந்த மாடை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். வா, அந்த பசுமாடு உன்னோட முட்டைய சாப்பிட்டு இருந்தா அத கொல்றதுல தப்பே இல்ல அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி அவங்க ரெண்டு பேருமே அந்த பசுமாடு கிட்ட வந்து பாக்கும்போது அந்த பசுமாடு வாயில ரத்தம் இருந்துச்சு. ஆனா அது மயங்கி போயிருந்துச்சு. நண்பா, மாடு என்னத்துக்கு மயங்கி போயிருக்கு? என்னவோ எனக்கு என்ன தெரியும்? என் பசங்களை கொன்னுட்டு இது என்கிட்ட நாடகமாடுதா? வா, முதல்ல உன் முட்டைய பார்க்கலாம். இப்படி ரெண்டு பறவைங்க போய் பார்க்கும்போது அங்க காக்காவோட முட்டைக்கு எதுவுமே ஆகாம முட்டைங்க பத்திரமா இருந்துச்சு. அப்போ புறா, இது என்ன நண்பா, உன்னோட முட்டைங்கில மாடு தின்னுருச்சுன்னு சொன்ன, முட்டைங்க பத்திரமா தான் இருக்கு? புறா, பசுமாடு வாயில ரத்தத்தை பார்த்து அது என்னோட முட்டைய தின்னுருச்சுன்னு நினைச்சேன். அப்படி சொல்லி கீழே பார்த்தப்போ அந்த மரத்துக்கு கீழே ஒரு பாம்பு செத்து போயிருந்ததை ரெண்டு பறவைங்களும் பார்த்தாங்க. அத பார்த்த உடனே பறவைக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. காக்கா, அந்த பசுமாட நீ எவ்வளோ திட்டிக்கிட்டு இருந்த, ஆனா அந்த பசுமாடு இந்த பாம்பு கிட்ட இருந்து உன்னோட முட்டைய காப்பாத்தி அதோட உயிரை விடுறதுக்கு கூட துணிஞ்சிருக்கு. பாவம் பசுமாடுக்கு என்ன ஆச்சோ? அப்போ இந்த பசுமாடு என் குழந்தைங்கள காப்பாத்துறதுக்காக அதோட உயிரை பணைய வச்சிருக்கா. என் குழந்தைங்கள காப்பாத்தின இந்த மாடு சாகக்கூடாது அப்படின்னு காட்டுக்கு பறந்து போய் பாம்பு கடிச்சா போடுற மூலிகைய கொண்டு வந்து அது வாயில விட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பசுமாடு எந்திரிச்சு நின்னுச்சு. அதுக்கப்புறம் மாடு நடந்த விஷயத்த பத்தி சொல்லிச்சு. என்ன மன்னிச்சிடு லக்ஷ்மி, நான் உன்னை ரொம்ப தப்பாவே புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட குழந்தைங்கள காப்பாத்தின உன்னை உன் குழந்தை பொறக்கிற வரைக்கும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி அன்னையிலிருந்து கர்ப்பமா இருக்கிற அந்த பசுமாட அந்த காக்கா ரொம்ப பத்திரமா பாதுகாப்பா பாத்துக்குச்சு.